kamarajar ஐயாவோட செருப்பை பத்தின ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு, அது என்னன்னு சொல்லட்டுமா? ஒரு முறை kamarajar ஐயா சுற்றுப்பயணம் மேற்கொள்றாங்க. தன்னுடைய செருப்பு அறுந்ததை பார்த்த kamarajar ஐயா கடை முன்னாடி நிக்க போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுற கூடாதே அப்படின்னு தங்கும் விடுதிக்கு போறாங்க. விடுதி உரிமையாளரோ, ஐயா கவலைப்படாதீங்க, எனக்கு செருப்பு தைக்கிற ஒருத்தரை தெரியும் அப்படின்னு சொல்ல, அவரோ தனக்கு உடல்நிலை சரியில்லாததால தன்னுடைய மகனை அனுப்புறாங்க. ஏன்பா நீ பள்ளிக்கூடத்துக்கு போலையாண்ணே அப்படின்னு கேட்க, ஐயா பள்ளிக்கூடத்துக்கு போறேன், ஓய்வு நேரத்துல அப்பாக்கு உதவியா இருப்பேன் ஐயா. kamarajar ஐயாவோ, சரிதானே, உனக்கு செருப்பு அளவெடுத்து தைக்க தெரியுமா அப்படின்னு கேட்க, ஐயா நான் தைக்கிற செருப்பை பார்த்துட்டு சொல்லுங்க ஐயா அப்படின்னு அடுத்த நாள் கொண்டு வர அற்புதமாக இருந்த செருப்பை பார்த்து சொன்ன மாதிரியே தச்சிருக்கியே அப்படின்னு பத்து ரூபாயும் கொடுக்கறாங்க. வேண்டாம் ஐயா, உங்களுக்கு நான் செருப்பு தச்சதே எனக்கு பெரும் பாக்கியம் ஐயா அப்படின்னு சொல்ல, அட இது என்னென்ன பெருமையெல்லாம் சோறு போடாது, உழைப்புக்கு ஊதியம் கிடைக்கணும்ல, பள்ளிக்கூடத்துக்கு போறத நிறுத்திராதண்ணே, படிச்சாதான் முன்னுக்கு வர முடியும் அப்படின்னு சொல்றாங்க.